தலைமுடிக்கு நேச்சுரலாக ஏதாவது ஷாம்பு இருக்கா? இல்லை ஷாம்புக்கு பதில் வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா? உங்ககிட்ட ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஷாம்புக்கு பதிலாக நம்ம என்னென்ன யூஸ் பண்ணலாம், இல்லை நேச்சுரலான ஷாம்பு நம்மளால் ரெடி பண்ண முடியும்போது டேண்ட்ரஃப் இருக்காது, ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குங்க. இந்த ஹேர் வாஷ் பவுடர் யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில்னால் எந்த ஆயில் யூஸ் பண்ணலாம்? உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது எப்படி நம்ம எடுக்கணும்னா, உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துட்டு அதனோட தோல் பகுதி மட்டும் போட போகிறோம். இது 500 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே 250 கிராம்ஸ்னால் இது 500 கிராம்ஸ் எடுத்து வச்சு இந்த மாதிரி நீங்கள் கற்றாழை ஜெல் யூஸ் பண்ணிட்டோ, இல்லை நம்ம சாதம் இருக்குது பார்த்தீங்களா, சாதம் வடித்த கஞ்சி, ஸோ அந்த வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணி கூட தலையில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. தலைமுடிக்கு நேச்சுரலாக ஏதாவது ஷாம்பு இருக்கா? இல்லை ஷாம்புக்கு பதில் வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா? உங்ககிட்ட ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஷாம்புக்கு பதிலாக நம்ம என்னென்ன யூஸ் பண்ணலாம், இல்லை நேச்சுரலான ஷாம்பு நம்மளால் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஷாம்புக்கு பதிலாக இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரை ஸ்கேல்ப் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? தலையில் வந்து பொடுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த பொடுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. அடிக்கடி தலையில் சின்ன சின்ன கொப்புளங்கள் நிறைய வருங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க, கை வச்சு பார்த்துட்டே இருக்கும், சின்னதாக முகப்பரு முகத்தில் வர மாதிரியே ஸ்கேல்ப்லேயும் ஒரு சின்ன கட்டி இருக்குது, நிறைய இருக்குது டாக்டர், அந்த மாதிரி அது ரொம்ப பெயினாக இருக்குது எனக்கு, வந்து அந்த கோம்பு வச்சு நான் வாரும்போதும் அது லேசாக பட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஹீட், பாடி ஹீட் அதிகமாகிட்டோ இல்லை நமக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ தலையில் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் நமக்கு வருது. ஸோ இதுவுமே ஹேர் ஃபால்க்கு ஒரு காரணமாக இருக்குங்க. அப்போ ரெகுலராக நம்ம ஷாம்புக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? இப்போது டேண்ட்ரஃப் ஷாம்புலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வந்தால் கண்டிப்பாக ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும், ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ தலைமுடி வந்து ஒரு ஜீவன் இல்லாத மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஷைனிங் இல்லாத மாதிரி, ஜீவன் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நீங்கள் ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது டேண்ட்ரஃப் இருக்காது, ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குங்க. இந்த ஹேர் வாஷ் பவுடர் யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில்னால் எந்த ஆயில் யூஸ் பண்ணலாம்? உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா பொடுதலை தைலம்னு சித்த மருத்துவத்தில் ஒரு தைலம் இருக்குது, அருகன் தைலம் இருக்குது, கருஞ்சீரக தைலம் இருக்குது. மூன்றில் ஏதாவது ஒரு தைலம் லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த பவுடரை யூஸ் பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாகவே இந்த ஹேர் வாஷ் பண்ணுற பவுடர் நம்ம ரெடி பண்ணும்போது அந்த மூலிகைகள் எல்லாமே நல்லா நீங்கள் வெயிலில் உலர்த்தி எடுத்துக்கோங்க. வெயிலில் உலர்த்தி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த ஹேர் கொஞ்ச நாள் நம்ம ஒரு 6 months ஆவது வச்சு அதை வந்து யூஸ் பண்ணலாம். சரி, என்னென்ன மூலிகைகள் நமக்கு தேவைன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா? சரி, ஃபஸ்ட்டு நமக்கு தேவை வந்து கோரை கிழங்கு தேவைப்படுதுங்க. ஸோ கோரை கிழங்கு நல்ல தரமான கோரை கிழங்கை வாங்கிக்கோங்க. இதில் 2 குவாலிட்டி நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஒரு நல்ல மணமாக இருக்கும். ஸோ அந்த கோரை கிழங்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ கோரை கிழங்கு நமக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா 250 கிராம்ஸ் நமக்கு தேவைப்படும். 250 கிராம்ஸ் கோரை கிழங்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பூவரசம் பட்டை. ஸோ இந்த பூவரசம் பட்டை இருக்கு இல்லைங்களா, இது பொடியாகவும் நமக்கு கிடைக்கும், இல்லை பட்டையாக கூட வாங்கிக்கோங்க. நம்ம எல்லாமே சேர்த்து அரைக்க தானே போகிறோம். ஸோ நம்ம வந்து பூவரசம் பட்டை இது எவ்வளோ தேவைன்னா ஒரு 250 கிராம்ஸ். இல்லை இப்போது இது ஒருத்தருக்கு ஒரு 2 மாதத்திற்கு தேவையான அளவுக்கு நான் சொல்கிறேன். அதிகமாக வேணும்னா இது அப்படியே டபுளாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பூவரசம் பட்டை ஒரு 250 கிராம்ஸ் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா பச்சை பயிறு 250 கிராம்ஸ் நமக்கு தேவைப்படுது. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கார்போக அரிசி 250 கிராம்ஸ். கார்போக அரிசி எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா டேண்ட்ரஃப் இருக்குது இல்லையா, டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு தலையில் அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் எனக்கு டேண்ட்ரஃப்லாம் இல்லைங்க, அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்வீங்க. அது அவர்களுக்கு வந்து இது தேவைப்படும். ஸோ கார்போக அரிசி வந்து ஒரு 250 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாக ஆவாரம் பூ. ஸோ ஆவாரம் பூ மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு 250 கிராம்ஸ் நமக்கு தேவைப்படும். ஸோ வெந்தயம் 250 கிராம்ஸ். அதுக்கப்புறம் பூந்தி கொட்டை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து சோப் நட் அப்படின்னு சொல்லுவோம், நல்லா நுரை வருவதற்கு. இது எப்படி நம்ம எடுக்கணும்னா உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துட்டு அதனோட தோல் பகுதி மட்டும் போட போகிறோம். இது 500 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே 250 கிராம்ஸ்னால் இது 500 கிராம்ஸ் எடுத்து வச்சுக்கணும். நல்லா வெயிலில் உலர்த்தணும். ஒரு 2 நாள் 3 நாள் வெயிலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஸோ இந்த பவுடர் நமக்கு எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா தலையில் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஷேக்காய் போட்டு நல்லா அழுத்தி அப்படிலாம் தேய்க்கக்கூடாது, ஜென்டலாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஸோ லைட்டாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பவுடர் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஹாட் வாட்டரோ இல்லை கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஸோ கற்றாழை சாறு வீட்டில் இருந்துச்சுன்னா அது தோல் எல்லாம் எடுத்துகிட்டு கற்றாழை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி அந்த ஜெல்லை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் செகண்ட் டைம் கூட இன்னொரு வாட்டி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே டைமே நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கனாலும் ஓகே. இது இந்த மாதிரி நீங்கள் கற்றாழை ஜெல் யூஸ் பண்ணிட்டோ இல்லை நம்ம சாதம் இருக்குது பார்த்தீங்களா, சாதம் வடித்த கஞ்சி, ஸோ அந்த வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணி கூட தலையில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது வாரம் 2 முறை இதை யூஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு தலைமுடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். கண்டிஷ்னர் தனியாக, ஷாம்பு தனியாக, ஆன்டி டேண்ட்ரஃப் தனியாக, இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்கவே வேண்டாம். ஸோ இந்த பவுடரே உங்களுக்கு போதுமானது. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ஸோ இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது தலைமுடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு குணமாகுது. ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே நம்ம என்ன பண்ணலான்னா ஹேர் ஆயில், நீங்கள் ஏதாவது ஒரு ஹேர் ஆயில் நல்ல ஒரு வீட்லேயே நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஓகே. ஸோ பேசிக்காக பார்த்தோம்னா நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, மருதாணி, வெந்தயம், கற்றாழை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதனோட கொஞ்சம் ஜடாமான்சிலும் சேர்த்துக்கோங்க. ஜடாமான்சில் எதுக்குன்னா ஸோ அதிகமான உஷ்ணம் வராமல் தடுக்கிறதுக்கும் ஃபங்கஸ் ஏதாவது இருக்குன்னாலும் அதை சரி செய்யறதுக்கும் உங்களுக்கு ஜடாமஞ்சள் தேவைப்படுது. இது எல்லாமே சேர்த்து தேங்காய் எண்ணெயோட காய்ச்சி தைலமாக பயன்படுத்துங்களேன். தலைமுடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். தலைக்கு வந்து அதிகமான டேமேஜ் இல்லாமல், ட்ரைனஸ் இல்லாமல் உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த உங்களுக்கு ஹேர் வாஷ் பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.